நம்ம மோகன்லால் சாருடைய empuraan படத்துக்கு பிஎம்எஸ்ல டே ஒன்ல மட்டுமே ஆறு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் டிக்கெட்ஸ் வந்து சோல்ட் ஆயிருக்கு. இது வரைக்கும் நம்ம இந்தியன் சினிமாவில் எந்த ஒரு படமும் பண்ணாத ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டை empuraan பிஎம்எஸ்ல கிரியேட் பண்ணியிருக்கு. அண்ட் இதுக்கு முன்னாடி பிஎம்எஸ்ல ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அதிகமான டிக்கெட்ஸ் வந்து சோல்ட் ஆனது ஒரு அஞ்சு படங்களுக்கு மட்டும்தான். அந்த லிஸ்ட்டில் எம்புரானும் இப்போ இருக்குது. மீதி உள்ள நாலு படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். அதில் அஞ்சாவது இடத்துல நம்ம தளபதியுடைய லியோ தான் இருக்குது. ஸோ லியோக்கு ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஒன்றரை லட்சம் டிக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோல்ட் ஆயிருக்கு. அண்ட் நாலாவது இடத்துல நம்ம அல்லு அர்ஜுன் சாருடைய புஷ்பா டூ படத்துக்கு டூ லேக்ஸ் டிக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் சோல்ட் ஆயிருக்கு. மூணாவது இடத்துல நம்ம ஷாருக் கான் சாருடைய ஜவான் படத்துக்கு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் டிக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோல்ட் ஆயிருக்கு. அண்ட் ரெண்டாவது இடத்துல நம்ம பிரபாஸ் சாருடைய கல்கி படம் தான் இருக்குது. இந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பிஎம்எஸ்ல மட்டுமே மூன்றரை லட்சம் டிக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோல்ட் ஆயிருந்திருக்கு. ஆனால் இப்போ இந்த படங்களுடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையுமே empuraan ரொம்ப அசால்ட்டாக பீட் பண்ணி பிஎம்எஸ்ல ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அதிகமான டிக்கெட் சோல்டான படமாக மாறி இருக்கு. ஆனால் இந்த லிஸ்ட்டில் எம்புரானை தவிர்த்து பேலன்ஸ் இருக்கிற அந்த நாலு படங்களுக்கும் இருக்கிற ஒரு காமனான விஷயம் என்னன்னா, அந்த நாலு படங்களுமே டே ஒன்ல நூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ண படங்கள். அதனால empuraan நூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா ஃபர்ஸ்ட் டேல மட்டுமே அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக டே ஒன்ல நூறு கோடிக்கு மேலே empuraan கலெக்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ வரைக்கும் பிஎம்எஸ்ல மட்டுமே ஆறு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் டிக்கெட்ஸ் வந்து எம்புரானுக்கு சோல்ட் ஆயிருக்குன்னா இன்னும் நிறைய டிக்கெட் புக்கிங்ஸ் ஆப்ஸ் இருக்கு. அங்கே நடந்த புக்கிங்ஸே ஆட் பண்ணால் கண்டிப்பாக எட்டுலேருந்து ஒம்பது லட்சம் டிக்கெட்ஸ் ஆகுது எம்புரானுக்கு இப்போ வரைக்கும் சோல்ட் ஆயிருக்கும். அதனால லூசிஃபர் டூக்கு டே ஒன்ல ஒரு பயங்கரமான கலெக்ஷன் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன் அந்த மாதிரி நான் சொல்றேன்னா, இப்போ பிஎம்எஸ் எடுத்துக்கிட்டோம்னா பிஎம்எஸ்ல ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல அதிகமான டிக்கெட் சேல் ஆனது வந்து நம்ம பிரபாஸ் அவர்களுடைய கல்கி படத்துக்கு தான். கல்கிக்கு வந்து மூன்றரை லட்சம் டிக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோல்ட் ஆயிருந்தது ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல. இப்போ அந்த படத்துக்கும் லூசிஃபர் டூக்கும் நம்ம வந்து டிஃபரன்ஸ் பார்த்தோம்னா பாதிக்கு பாதி இருக்கு அப்படியே டிஃபரன்ஸ். ஸோ எம்புரானை பொறுத்த வரைக்கும் புக்கிங்ஸ் ஓப்பன் ஆன எல்லா இடங்களையுமே புக்கிங்ஸ் தாறுமாறாக தான் நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக தமிழ்நாட்டிலலாம் வந்து இப்போ வரைக்கும் சென்னை ரீஜனில் மட்டும்தான் புக்கிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஒரு seventy to eighty percent shows வந்து ஆல்ரெடியே ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் தான் போயிட்டு இருக்கு. ஒரு டென் பர்சன்ட் ஷோஸ் வந்து சோல்ட் அவுட் ஆகியாச்சு. ஸோ அதனால இது வரைக்கும் எந்த ஒரு மலையாள படமும் தமிழ்நாட்டில் பண்ணாத ஒரு ஓப்பனிங்கை empuraan பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் அதிகமான கலெக்ஷன் பண்ண ஒரு மலையாள படம் அப்படின்னா அது மஞ்சுமல் பாய்ஸ் தான். ஸோ மஞ்சுமல் பாய்ஸோடைய ஆல் டைம் ரெக்கார்டையும் கண்டிப்பாக empuraan பீட் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து அதிகம் தான். ஸோ எம்புரானுடைய புக்கிங் ஸ்டேட்டஸ் இந்த மாதிரி இருக்கிறப்போ இன்னொரு பக்கம் நம்ம விக்ரம் சாருடைய veeradheerasooran படத்துக்கான டிக்கெட் புக்கிங்ஸையும் சென்னை ரீஜனில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த படத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்ட் ஷோஸ் வந்து ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் தான் புக்கிங்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. அண்ட் அதே நேரம் வீரதீர சூரனுடைய தெலுங்கு ட்ரெய்லர் நேற்று ஈவினிங் வந்தது. ஸோ வீரதீர சூரனை தெலுங்குல டப் பண்ணது ரொம்ப நல்ல விஷயம் தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக தெலுங்குலையும் இந்த படத்துக்கு ஒரு பயங்கரமான ரெஸ்பான்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். அண்ட் இன்னொரு பக்கம் மார்ச் முப்பதாம் தேதி ரிலீஸ் ஆக போகிற நம்ம சல்மான் பாயோடைய சிக்கந்தர் படத்துடைய ட்ரெய்லர் இன்னைக்கு ஈவினிங் ரிலீஸ் ஆக போகுது. அந்த ட்ரெய்லர் அந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷனை எந்த அளவுக்கு ஏற்ற போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஆல்ரெடியே ரிலீஸ் ஆன சிக்கந்தருடைய டீசர் வந்து அந்த அளவுக்கு பெருசாலாம் இல்லை. ஸோ கண்டிப்பாக இந்த ட்ரெய்லரை வந்து அவங்க பயங்கரமாக கட் பண்ணி தான் ஆகணும். இந்த ட்ரெய்லர் தான் அந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷனை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ட்ரெய்லர் எப்படி இருக்க போகுதுன்னு.